இவர்களை போன்று அருந்ததியர் சமூகம் ஒன்று நக்கி பிழைக்கிற சமூகம் அல்ல. தன்னுடைய உழை தயவு செய்து திமுகவில் இருந்து வெளியேறுங்கள் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மானம் மரியாதையோடு வாழ வேண்டும். இந்த சமூகம் மற்ற மக்களைப் போல சமமாக வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு சொல்லுகிறேன். அதாவது மலமல்லும் சாதி என்கிற அடிப்படையில் அவர் வந்து அந்த சாதியை திணிக்கிறார். மலமல்லும் சாதி என்று திணிக்கிறார். அருந்ததி சமூகம் வந்து வசிஷ்டருடைய வம்சம். அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த tr baalu என்கிற நபர் அருந்ததியர்கள் மீது தன்னுடைய சாதி புத்தியை வன்மத்தை கக்கியிருக்கிறார்கள். தமிழகத்தில் பெய்த கனமழையின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு சம்பந்தமான கூட்டத்தொடரிலே கேள்வி எழுப்பப்பட்ட போது அந்த கேள்விகளுக்கு மரியாதைக்குரிய l murugan அவர்கள் பதில் அளிக்கிற போது ஒருமையிலே அமைச்சர் பார்த்து உட்கார் என்று சொல்லுவது, அமைச்சரை பார்த்து சாதி வன்மத்தை கக்குவது, அருந்ததியர் மீது இருக்கிற அந்த வன்மத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கிற அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து அருந்ததியர் மீது சாதி வன்மத்தை கக்கி வருகிறார்கள். இவர்களை போன்று அருந்ததியர் சமூகம் ஒன்று நக்கி பிழைக்கிற சமூகம் அல்ல. தன்னுடைய உழைப்பாலே உயர்ந்த சமூகம். பாரதிய ஜனதா கட்சி மரியாதைக்குரிய நரேந்திர மோடிஜி அவர்கள் அருந்ததியருக்கு மற்ற சமூகங்களுக்கு போல அங்கீகாரத்தை தந்து அவருடைய அருகிலேயே அமர்த்தி பெருமை பார்த்திருக்கிற இதை பார்த்து அவர்கள் பொறாமைப்பட்டு எரிச்சல் பட்டு இந்த மாதிரி கீழ்த்தரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அருந்ததியர் விடுதலை முன்னணி இதை கண்டிக்கிறது. tr பாலுனுடைய வீட்டு முன்பு மன்னிப்பு கோருகிற வரையில் நாங்கள் அவர் முற்றுகை போராட்டம் நடத்துவதாக எங்களுடைய அமைப்பு முடிவு செய்திருக்கிறது. ஆகவே உடனடியாக tr baalu மன்னிப்பு கோர வேண்டும். அதே போல ராஜா அருந்ததியர் சமூகத்தை பார்த்து சிறுபான்மை மக்கள் எனவும் வந்தேரிகள் எனவும் பேசியிருக்கிறார். அதே போல RS Bharathi பட்டியலின மக்களுக்கு நீதிமன்றங்களிலே நீதிபதி அமர்த்துவது திமுக போட்ட பிச்சை என்பதை போல தொடர்ந்து திமுக பட்டியலின சமூகத்தை இழிவுபடுத்துவதாகவே தன்னுடைய கொள்கை கோட்பாடாக இருக்கிறது. ஆகவே திமுக இது போன்ற நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நேரத்திலே நான் அருந்ததியர் சமூக அமைப்புகளை பார்த்து கேட்கிறேன், மானம் மரியாதையோடு வாழ வேண்டும். இந்த சமூகம் மற்ற மக்களைப் போல சமமாக வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு சொல்லுகிறேன். தயவு செய்து திமுகவில் இருந்து வெளியேறுங்கள் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது அவங்களுக்கு பழக்கம் இல்லை. அதாவது வந்து அவங்க ஒரு குடும்ப ஆட்சியில் அவங்க வந்து அதிகாரத்தையும் அரசு பதவிகளையும் அதிகார பதவிகளை தனக்குள்ளே வச்சுக்கிட்டு மற்றவங்க இடத்துல அவங்க அந்த பதவிகளை வந்து திணிக்கிறாங்க. அந்த பதவிகளுடைய அதிகாரத்தை செலுத்துகிறாங்க. அந்த பாதிக்கப்படுறது எங்களுடைய மக்கள் தான். அந்த மாதிரி tr baalu நடந்துக்கிறார். ராசா பார்த்தீங்கன்னு சொன்னால் அருந்ததி மக்களை பார்த்து வந்தேறிக, சிறுபான்மையினர் தெலுங்கு பேசுகிறார், இந்த ஓட்டு தேவையில்லைன்னு சொல்லி அருந்ததி மக்களை, அதாவது மலமல்லும் சாதி என்கிற அடிப்படையில் அவர் வந்து அந்த சாதியை திணிக்கிறார். மலமல்லும் சாதி என்று திணிக்கிறார். அருந்ததி சமூகம் வந்து வசிஷ்டருடைய வம்சம், ராமபிரானுடைய குரு ராமபிரான் வசிஷ்டருடைய குருகுலத்தில் வளர்ந்தவர். அப்போது அந்த நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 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 உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிற இந்த சமூகத்தை பார்த்து இப்படி இழிவாக பேசுகிறார். அது ஆர்எஸ் பாரதி சொல்கிறான். ஆர்எஸ் பாரதி பார்த்தீங்கன்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியலின மக்களுக்கு வந்து நீதிபதி பிச்சை போட்டேன்னு சொல்கிறார். இது அதாவது வந்து பகுத்தறிவு பேசுகிறவங்க, திராவிடம் பேசுகிறவங்க சாதி வன்மத்தோடு நடந்துக்கிறாங்க. இதை நாம் வந்து தெரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க தான் சாதி அமைப்புகளை ஊக்குவிக்கிறவங்க. மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பகிர்ந்த அதிகாரத்தை கட்சி பதவிகளை அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கிறது இல்லை. பொது இதில் வந்து பட்டியலின மக்கள் ஒரு மாவட்ட செயலாளராகவோ அல்லது ஒரு பெரிய பதவிகளிலோ கட்சி பதவிகளிலோ ஆட்சி பதவிகளிலோ கொடுக்கறதில்ல, வஞ்சிக்கிறாங்க. கேட்டால் சமூக நீதி பேசுகிறாங்க. பார்த்தோம்னு சொன்னால் அவங்க வந்து சமதர்மம் பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க அரசியல் அதிகாரத்தையும் குவியலாக வச்சுக்கிறதுக்கு, தன்னுடைய குடும்பத்தோடு வச்சுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து மக்கள் வந்து நாம் தெளிவடையணும், இவங்களை புறக்கணிக்கணும். tr baalu மன்னிப்பு கேட்டாகணும். இல்லைன்னு சொன்னால் tr baalu வீட்டில் நாங்கள் முற்றுகையிடுவோம், மன்னிப்பு கேட்டாகணும்.